Sivakarthikeyan, Anirudh, Sathish இவர்கள் மூவரும் சேர்ந்தால் அந்த இடமே கலாட்டாவாக இருக்கும். அந்த வகையில் இவர்கள் மூவரும் சமூக வலைத்தளங்களில் இணைந்தால் கூட அந்த இடம் கலாட்டாவாக மாறிவிடும். அவ்வாறே இப்பொழுது ஒரு விருது வாங்கியிருக்கின்றார்கள் சிவகார்த்திகேயனும் அனிருத்தும். Pride of Tamil Nadu, அதாவது தமிழ்நாட்டின் பெருமைகள் என்று கூறி அனிருத்துக்கும் சிவகார்த்திகேயனுக்கும் சேர்த்து இந்த விருதை வழங்கியிருக்கின்றார்கள். அதைத் தொடர்ந்து இந்த விருது போட்டோவை வைத்துக்கொண்டு சிவகார்த்திகேயனையும் அனிருத்தையும் கலாய்த்திருக்கின்றார் Sathish. ஆம், சமூக வலைத்தளத்திலே இந்த புகைப்படங்களை பகிர்ந்து கொண்டு இந்த புகைப்படத்தை பார்த்து இருவரும் என்ன கல்யாண மண்டபத்திலா விருதுகளை பெற்றுக் கொண்டீர்கள் என்று மிகவும் அழகாக நகைச்சுவையாக கலாய்த்திருக்கின்றார் Sathish. இதற்கான காரணம் என்னவென்று பார்த்தீர்கள் என்றால் Sivakarthikeyan, Anirudh இருவரும் நன்றாக வேட்டி சட்டை அணிந்து கலாச்சாரமாக அந்த விருது மேடைக்கு சென்றிருக்கின்றார்கள். அந்த விருது மேடையில் சென்று அந்த விருதுகளை பெற்று அந்த போட்டோவை சமூக வலைத்தளத்தில் பகிர்ந்திருக்கின்றார்கள். அதைத் தொடர்ந்து இவர்கள் இருவருடைய நெருங்கிய நண்பராகிய Sathish அவர்கள் இந்த போட்டோவை வைத்துக்கொண்டு கலாய்த்திருக்கின்றார். நீங்கள் இருவரும் வேட்டி சட்டை அணிந்து கொண்டு சென்றிருக்கின்றீர்கள், ஏன் விருது கல்யாண மண்டபத்தில் கிடைத்திருக்கின்றதா என்று கேட்டிருக்கின்றார். இது இப்பொழுது சமூக வலைத்தளத்தில் மிகவும் வைரலாக பரவி வருகின்றது. இதுபோன்ற tamil cinema செய்திகள் மற்றும் சூடான சுவாரஸ்யமான அரசியல் செய்திகள் என்ற அனைத்தையும் ஒரே இடத்தில் பார்த்தும் கேட்டும் தெரிந்தும் மகிழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.